மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம என்னென்னா, இன்றைக்கி நம்ம குழந்தைங்களோட கோயிலுக்கு போகிறோம். ஆமாம், இதோ நம்ம சிவானிலாம் ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். தர்ஷன் ரெடி ஆகிட்டான். அதனால தான் எங்கள் ஒய்ஃபுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அதனால் அவங்க இன்றைக்கி வரல. ஓகே, அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் மக்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஓகே, வாங்க நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாம். போகலாமா பாப்பா? சரி வாங்க கோயிலுக்கு போகலாம். மக்களே, இப்போ நம்ம பார்த்துட்டிங்கன்னா நம்ம குழந்தைங்களோட சேர்ந்து இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம கோயிலுக்கு, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே போய் சாமி கும்பிடலான்னு வந்திருக்கோம். ஆமாம் மக்களே, அந்த கோயில் பெயர் கோட்டை பிள்ளையார் கோவில். நம்ம கணபதியில் இருக்கிறது, கணபதியில் இருக்குது இந்த கோயில். ஆமாம், அது பக்கத்தால் பார்த்துட்டிங்கன்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம்தான். நம்ம ரெகுலராக இந்த இடத்துல தான் நம்ம விநாயகர் சிலையை வச்சு வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. இவங்க வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி கட்சிக்காரங்க தான். இந்த கணபதி பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, அதோ இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, அங்கே பஸ் மூணான பஸ்ஸு நிற்கும். அதுக்கு முன்னாடி வந்து விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே வைப்பாங்க. எப்பயுமே இங்கே தான் வைப்பாங்க. விநாயகருக்கு கொண்டு வந்து சிலையை வச்சு வழிபடுவாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம உள்ளே போய் சாமி கும்பிடலான்ட்டு உள்ளே வந்திருக்கோம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு 500 ரூவா நோட்லேயே மாலை போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆமாம் மக்களே, நாங்கள் அந்த ஓமம் வளர்த்துன அந்த இதையுமே எடுத்து துணூறு வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். கொஞ்சம் கூட்டமாக இருந்தனால கொஞ்சம் சரியாக வீடியோ எடுக்க முடியல. இன்னும் கொஞ்சம் வீடியோ எடுக்கலான்னு முடியல. ஓகே மக்களே, வாங்க. மக்களே, இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. கூட்டமாக இருந்தனால கொஞ்சம் ஃபோட்டோ சரியாக எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. பட்டு பரவாயில்ல, ஏதோ நம்ம இன்றைக்கி போய் நம்ம விநாயகரோட அருள் கிடச்சது நம்ம பாக்கியம். இன்றைக்கி போய் ஜம்முன்னு சாமி கும்பிட்டாச்சு. பாருங்கள், நம்ம குழந்தைங்கள என்ன பண்ணுறாங்க பாருங்கள், பொங்கல் சாப்பிட்ருக்காங்க. சிவானி என்ன பண்ணுறீங்க? பொங்கலா? பாருங்கள் மக்களே, சுண்டல், கோயிலுக்கு கொடுத்த சுண்டல், அப்புறம் பொங்கல், சரியான டேஸ்ட்டு. சிவானி எப்படி இருக்குது கோயில் பொங்கல்? எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்கா? தர்ஷனே, டேய் தர்ஷன், எப்படி இருக்குது கோயில்? இங்கே மண்டையை காட்டுங்க, நெத்தி காட்டுங்க. வார் பட்டையை கிளப்பி இருக்கீங்க பொட்டுலா. Okay okay okay. Vinayagar கும்பிட்டீங்களா? நல்லா விநாயகர் கும்பிட்டீங்களா? எப்படி இருந்தது விநாயகர் கோயில்? இன்றைக்கி காசுலேயே பார்த்தீங்களா விநாயகருக்கு? ஏய், 500 நோட்லேயே மாலை போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா கோயிலில்?
ஓகே மக்களே, நீங்களும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக கொண்டாடு. என்னடா ராமம் போட்டிருக்கான்னு பார்க்காதீங்க. அது கோயிலில் வந்து இந்த சங்கு ஊதுவாங்களா அந்த ஐயா, அவங்க வந்து வச்சு விட்டாங்க. நல்லா சந்தோஷமாக எல்லோரும் போய் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் கும்பிடுங்க. மக்களே, இங்கே பாருங்க, நம்ம சொந்தக்காரங்க நம்மளுக்கு கொழுக்கட்டை கொடுத்துருக்காங்க. சுண்டல், பொங்கல், அப்புறம் கொழுக்கட்டை, இது வந்து கார கொழுக்கட்டை, அது இது வந்து இனிப்பு கொழுக்கட்டை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அங்கே சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செமையாக இருக்கும். தேங்காய்லாம் போட்டிருப்பாங்களாட்டிருக்கேன். ஓகே, நீங்களும் இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. பாய் மக்களே. இதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலை போய் கும்பிடுங்க. நான் வந்து சாமிகிட்ட வந்து நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு தான் வேண்டியிருக்கிறேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்குன்னு தான் வேண்டினேன். அதனால் நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும் வேண்டுங்க. எல்லோரும் அமைதியாக, ஒற்றுமையாக, எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும் அப்படி சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Darshan Shivani YouTube channel. ஓகேவா? பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய். ஹாப்பி ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.